Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி பீட்ரூட் அல்வா. பீட்ரூட்டில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கி இருக்கிறனால சூப்பர் ஃபுட் அப்படின்னு அழைக்கப்படுது. அல்வா பண்ணுறதுக்கு ரெண்டு பீட்ரூட்டை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பீலர் யூஸ் பண்ணி தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அல்வா பண்ணுறதுக்கு பீட்ரூட்டை நல்லா பொடியாக துருவி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் துருவி வச்சிருக்க பீட்ரூட்டை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. பீட்ரூட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பீட்ரூட்டை வதக்கிக்கோங்க. பீட்ரூட்டை வாரம் ஒரு தடவை ஜூஸாவோ சட்னியாவோ பொரியலாவோ நம்ம டயட்டில் சேர்க்குறது ரொம்ப நல்லது. பீட்ரூட்டை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு தண்ணி சேர்க்காத கெட்டியான பாலாக ஒரு கிளாஸ் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பீட்ரூட்டை நம்ம டயட்டில் சேர்க்கும்போது நம்மளுடைய உடம்புல அதிக அளவு ரத்தத்தை உற்பத்தி செய்ய பீட்ரூட் ரொம்பவே உதவியாக இருக்குது. குறிப்பாக இரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யுது. பீட்ரூட்டில் நார்ச்சத்து, புரதச்சத்து, calcium, sodium, magnesium, iron, phosphorus, potassium, zinc போன்ற சத்துக்கள் அடங்கியிருக்கு. நிறைய பேர் ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு பீட்ரூட்டில் சாதம் பண்ணி கொடுக்குறாங்க. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா செவந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. வதங்கின பீட்ரூட்டில் ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு மூணு ஏலக்காயை தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சீனியோட சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சீனி மெல்ட் ஆகும்போது கொஞ்சமாக தண்ணி விடும். கொஞ்ச நேரம் நல்லா சுருள கிண்டுங்க. இந்த அல்வாக்கு கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்ட் மில்க் சேர்த்துருக்கேன். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுவையான பீட்ரூட் அல்வா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.